அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு நம்முடைய மரியாதைக்குரிய எச்சில் எச்சை ராஜா அவர்கள் கவிப்பேரரசு வைரமுத்து குறித்தான ஒரு விடயத்தை பேசியிருக்கிறார். அந்த பேச்சினுடைய உச்சம் என்பது, ஒரு வெறிபிடித்த நாய் தெருவிலே அலைந்தால் எப்படி போகிற வருகிறவர்களையெல்லாம் கடித்து குதறுமோ அப்படி ஒரு வெறிபிடித்த நாயின் பேச்சாகத்தான் எச்சை ராஜா அவர்கள் பேசியிருக்கிறார். முதலில் ஹெச் ராஜா அவர்கள் வைரமுத்து அவர்கள் வாசித்த தமிழை ஆண்டாள் என்கிற அந்த கட்டுரை தொகுப்பை பார்த்தாரா அல்லது பத்திரிகையிலாவது படித்தாரா? அவர் வைரமுத்து அவர்கள் மிக தெளிவாக தன்னுடைய கட்டுரையினுடைய கடைசி பத்தியில், அதுவும் மிக தெளிவாக, Indian movement some aspects of dissent protest and reform என்கிற நூலை ஒருவர் எழுதியிருக்கிறார். அந்த நூலில் Andal was herself a Devadasi who lived and died in the Srirangam temple என்று குறிப்பிட்டிருக்கிறார் அந்த மேற்கத்திய எழுத்தாளர். ஆனால் அதை பக்தர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று தெளிவாக சொல்லுகிறார். ஆனால் ஆண்டாளை தேவதாசி என்று அவர் குறிப்பிட்டு விட்டார். வைரமுத்துவினுடைய தாயிலிருந்து மனைவியிலிருந்து எல்லோரையும் தேவதாசி தேவதாசி தேவதாசி, தாசிக்கு பிறந்தவன் தாசிக்கு பிறந்தவன் என்று மூச்சுக்கு 300 தடம் சொல்லுகிறீர்களே. நான் உங்களிடத்திலே வைக்கிற கேள்வி மூன்று தான். ஒன்று, பெரியாழ்வாருக்கு பிறந்ததுதான் ஆண்டாள் என்பதற்கு பர்த் சர்டிபிகேட் கொடுப்பதற்கு ஹெச் ராஜா என்ன மகப்பேறு மருத்துவரா? அல்லது பெரியாழ்வாருக்குத்தான் ஆண்டாள் பிறந்தாள் என்பதற்கு எங்கே ஏனும் விளக்கை மாட்டி வைத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாரா எச் ராஜா? இன்னொரு கேள்வி கேட்கிறேன். ஆண்டாளை பேசினால் மதம் என்று சொல்லுகிறீர்கள். ஆண்டாள் குறித்து நாங்கள் பேசவில்லை. நீங்கள் சொன்னது என்ன? ஸ்ரீவில்லிபுத்தூர் நந்தவனத்தில் திருத்துலாய் பாத்தியில் கிடந்தவள் தான் ஆண்டாள் என்று உங்கள் பாடம் சொல்லுகிறது, நாங்கள் சொல்லவில்லை. இன்னும் ஒருபடி மேலே கேட்கிறேன். பக்தி, பகவான், கடவுள் என்று பேசுகிறீர்கள் அல்லவா? நான் கடவுளை தொழுதால் கடவுளின் பிள்ளை என்கிறீர்கள். ஆனால் கொந்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாய் வாய் திறவாய் என்றோ, உன்னித் தொழுதவன் தடமுலைகளை மானிடருக்கென்றோ, கொங்கை என்றோ யோனி என்றோ தடமுலைகள் உனக்காய் காத்து கிடக்கிறது என்றோ பேசுகிற அந்த பேச்சினுடைய உச்சார்ச்ச அர்த்தம் என்ன என்று ஹெச் ராஜா வகையாளர்களுக்கு தெரியாதா என்ன? நான் கேட்பதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நீங்கள் பெரியாழ்வார் பெற்ற மகள் என்று சொல்லுகிறீர்களே, அந்த ஆண்டாளை தேவதாசி என்று எவனோ ஒருவன் எழுதினான் என்று மேற்கோள் காட்டியதற்கே உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருகிறதே. தமிழனை, தமிழ்குலத்தில் பிறந்த பெண்களை தேவதாசிகள், தேவடியாள்கள், தேவரடியாள்கள் என்று பொட்டுகட்டி விடும் பழக்கத்தை கொண்டு போய் வைத்த போது சத்தியமூர்த்தி ஐயரின் வகைராக்களினுடைய மிச்சமாய் எச்சமாய் இருக்கிற ஹெச் ராஜாக்களே உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருகிறதே. எங்கள் வீட்டு பெண்களை தேவதாசி என்றும் தேவடியாள்கள் என்றும் உங்களுக்கு வேலை செய்வதற்கு கோவிலிலே கொண்டு போய் உட்கார வைத்த போது எங்களுக்கு மானமும் ரோஷமும் எங்கே இருக்கிறது என்று கேட்டீர்களே. நாங்கள் கேட்கிறோம், எங்களுக்கு இல்லாத உரிமையா? எங்கள் இனப்பெண்களை பற்றி பேசுகிற போது உங்களுக்கு இனித்ததே, உங்களை பற்றி பேசுகிற போது அங்கே கசக்கிறதா? நாங்கள் கேட்கிற கேள்வி ஒன்றுதான். எங்களுக்கு இருக்கிற அதே வீரமும் உங்களுக்கு இருக்கிற அதே வெறுப்புணர்ச்சியும் நாங்கள் காட்டினால் நீங்கள் வெறிபிடித்த நாய்கள் தான், தெருக்களிலே உலாவ மாட்டீர்கள். நான் மீண்டும் சொல்லுகிறேன் ஹெச் ராஜா அவர்களே, நீங்கள் யாரை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் பேசினீர்கள் என்றால் வெறிபிடித்த நாயை பால் வார்க்க மாட்டார்கள், கல் கொண்டெறிந்து சாகடிப்பார்கள். ஹெச் ராஜாவும் வெறிபிடித்த நாயும் ஒன்றுதான். வைரமுத்து பேசியதில் எந்த தவறும் இல்லை. நன்றி, வணக்கம்.